நீங்கள் வெளிப்படையாக உங்கள் ஊடகங்கள் வந்து பாருங்க, நாம் தமிழர் கட்சியின் மேடை எப்படி இருக்கும், அவர்களின் கூட்டம் இருக்கும், மாநாடு எப்படி இருக்கும். இந்த முப்பதாம் தேதி மரங்களின் மாநாடு வச்சிருக்கோம், வந்து பாருங்க எப்படி ஒரு ஒழுங்கு இருக்குன்ட்டு, நேர்த்தி இருக்குன்ட்டு. எங்களிடம் பணபலம் இல்லை, ஆனால் எங்கள் தலைவன் கற்றுக் கொடுத்த உன்னத தத்துவம் இருக்கு, நோக்கம் இருக்கு, எங்களுக்கு ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்கு. இந்த மக்களை எப்படி நம்ம பேணி பாதுகாக்கணும், அவர்களுக்கு அன்பு செலுத்தணும், அவர்களை நம்மோடு ஒருவராக அரவணைத்து கொண்டு பெறும் எல்லாம் இருக்கு. அப்படி இல்லையே, அங்க எதுவுமே இல்லையே. திராவிடமா தமிழ் தேசியம் நேர் நேர் எதிராக சித்தாந்தமாக தமிழ் தேசியம் திராவிடக்கு எதிராக நிக்குது. நீங்கள் அது ரெண்டும் எப்படி நீங்க ஒப்பிட்டு பேசுவீங்கிற, அது ரெண்டுமே எனக்கு அப்படிங்கிறது. அப்ப நீங்க நாளைக்கு பிஜேபியும் சொல்லுவீங்க, மரத்தை பாதுகாப்பு போடுவீங்க. நீங்க இந்த இடத்துல வந்து அவன் ஏறக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க, அவன் அதுலயும் ஏறி நிக்கிறான். ரேம்ப் வாக் போறீங்க, அதுல ஒட்டுமொத்தமாக ஜனம் வந்து கூடி நின்று அவன் வந்து கீழே பிடிச்சி தள்ளுறாங்க. போட்ட சேர்ல முக்காவாசி சேர் உடஞ்சு போச்சுங்கிறான். இது சரியான ஒரு புரிதல் உள்ளதா? விஜய் மட்டும்தான் காமித்து கொண்டே இருக்கா. விஜய் பேசும்போது விஜய் மட்டும்தான் காமிச்சாங்க. நீங்க இன்னொரு ஃபுட்டேஜ் எங்கேயாவது இருந்தீங்கன்னா பாருங்க. நீங்க அந்த அந்த கூட்டத்தை பா நோக்கி இருந்த கேமராக்களை பார்த்தீங்கன்னா தெரியும் அங்க நடந்த கலவரங்கள் என்னன்ட்டு. ஒரு அணிலை வேடமிட்டு ஒரு நடிகர் தான் அவரு. அவர் வந்து ஒரு டைரக்டர் இருக்கணும், ஒரு மியூசிக் டைரக்டர் இருக்கணும், ஒரு க சினிமா நடிகை இருக்கணும், துணை நடிகர் இருக்கணும். இவங்க எல்லாம் வச்சுக்கிட்டு அதை தான் அவர் இங்கேயும் செய்யறாரு.
அது சினிமாக்கு சார்.
ஸ்கிரிப்ட் ஒருத்தர் எழுதி கொடுக்குறாரு, அவர் சிங்கம்னு யாரோ நம்ப வச்சிருக்காங்க, அது அணில், அந்த அணில சிங்கம் நம்ப வச்சு கொண்டு வந்து மேடையில நிறுத்திருக்காங்க. அந்த மேடையில மட்டும்தான் அவர் சிங்கம் மாதிரி பேச முடியும், வெளியில வந்து பேச மாட்டாரு, பேச தெரியாது. அப்படி யாராவது பேசணும்னாலும் பனையூர் வீட்டுக்கு வாங்கன்றுவாரு, அங்க வந்து தான் பேசுவாரு. அங்கேயும் ஊடகத்தை சந்திக்க மாட்டாரு. எந்த சிங்கமாவது வீட்டுக்குள்ளேயே எப்போதுமே படுத்தே கிடக்குமா? உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக பக்குவப்படுத்தி உங்களை நெறிப்படுத்தி கொண்டு வந்தார் யாரு? உங்கள் தகப்பனார் எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள். அவர் இன்னைக்கு எந்த நிலைமையில இருக்காரு? அச்சத்துல உட்கார்ந்துருக்காரு. அவர் வந்து உண்மையா சந்தோஷத்தோட உட்கார்ந்துருக்காரு, அவரு மகிழ்ச்சியோட இருந்தார் அவரு?
ஆமாம் சார்.
இல்லையே, இல்லையே, எப்படி இருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? அவர் வெளிப்படையா சொல்லியிருக்காரு, இது இதெல்லாம் சரியில்லை. நீ அவர் தாங்க முத வேஷம் கட்டினதே அவருக்கு. தீர்மானத்தை படிக்கிறதுக்கு என்னங்க, ஒரு ஒரு அரசியல் மாநாடு என்பது முக்கியமானது. அன்னைக்கு நடத்துகிற அன்னைக்கு தீர்மானம் போடப்படுகிற தீர்மானங்கள் வாசிக்கப்படணும், அது ஏற்றுக்கொள்ளப்படணும். அதுதான் ஒரு மாநாட்டோட சிறப்பே. வருடம் ஒரு முறை நீங்க நடத்துறீங்க, ஒரு முக்கிய மாநாடு நடத்துறீங்க, தீர்மானத்தை நான் அப்புறம் படிச்சுக்கிறேன்ட்டு பின்னால் வந்து சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு போறது என்ன மாதிரியான புரிதல் அது? நீங்க சாதியை குறி வைத்து தான் நிக்கிறீங்க, அதுதான் உண்மை. அதை மறுக்க முடியுமா?
Nimmadhi Property Management, உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
voice of Tamil Nadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு Sasikumar தங்கவேலு சார்.
வணக்கம்.
வணக்கம் சார். சார், இப்போ வந்து விஜயை வந்து உங்கள் கட்சி வந்து நிறைய விமர்சனம் வச்சாங்க, வெளியே வரமாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதெல்லாம் வந்து போக்குற விதமா அவர் வந்து ஒரு இளைஞர் பட்டாளத்தோட ஒரு மாநாடு வந்து எழுச்சியாக நடத்தியிருக்காரு. எப்படி சார் பாக்குறீங்க?
பூனை குட்டி வெளியில வந்ததுங்கிற கதை மாதிரி தான் இது. தொடர்ச்சியாக நீங்க பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு பெரிய பிம்பமாக கட்டமைப்பு கட்டு இந்த ஊடகங்களாக இருக்கட்டும், இல்லை விமர்சகராக இருக்கட்டும், எல்லாருமே வந்து என்ன நினச்சிருந்தாங்கன்னா, ஓ விஜய் வரப்போறார், விஜய் வரப்போறார், விஜய் ரெண்டாவது மாநாடு பாருங்க, அவர் கொள்கை தெளிவோடு வருவார், அவர் அவ்வளோ மக்களுக்கானதை பேச போறாருன்னு ஒரு ஒரு பெரிய ஹைப்பை கொடுத்து கொடுத்தே அவரை வந்து கொண்டு வந்ததை அவர் வந்து தான் சிங்கம்லாம் கிடையாது, நான் வந்து ஒரு நாடகக்காரன், எனக்கு யாரெல்லாம் எப்படி நடிக்க சொல்லி கொடுக்குறாங்களோ அவர்கள் சிங்க வேஷம் போட்டால் சிங்க வேஷம் போடுவேன், நரி வேஷம் போட்டால் நரி வேஷம் போடுவேன், அணில் வேஷம் போட்டால் அணில் வேஷம் போடுவேங்கிறத காட்டின மாதிரி தான் அந்த மாநாடு இருந்துச்சே தவிர மித்தபடி அதில் எந்த ஒரு பெரிய ஒரு அங்கு வந்த அங்கு வந்த கூட்டத்திற்கே அங்கு வந்து தன்னை ரசிகராக த தன் வந்து ஒரு விஜயின் மாவு ஒரு பெரிய நடிகரின் ரசிகராக கருதி கொண்டு அத்தனை கூட்டம் பெண்கள் முதற்கொண்டு எல்லாரும் வந்தாங்கன்னு சொல்றீங்களா, அவங்களுக்கே அது பெரிய ஏமாற்றமாக தான் திரும்பி போனாங்களே தவிர அவர் பேசக்கூட ஆரம்பிக்கல.
ஆமாம்,
அவரை பார்த்த உடனே அவர் அவர் வந்து ரேம்பாக்கில் நடக்க ஆரம்பித்தோடனே அங்கே நடந்த கலவரத்தில் பாதி பேர் வெளியில் போயிட்டாங்க. அதான் உண்மை, அதான் நீங்கள் பார்த்த காட்சிகள் அப்படிதான் இருக்குது. அப்போ அதில் என்ன இருக்குது? எதுவுமே ஒரு தெளிவு இல்லாமல், ஒரு தத்துவம் இல்லாமல், ஒரு சித்தாந்தம் இல்லாமல், என்ன தன் சொல்ல வர்றோம், இந்த மக்களுக்கு என்ன செய்ய வர்றோங்கிற எந்த புரிதலும் இல்லாமல் ஒரு ஒரு ஸ்கிரிப்டை எடுத்து படத்தில் எப்படி நடிப்பாரோ அந்த மாதிரி அந்த காட்சிகளை வந்து இருபது நிமிடம் நடித்து விட்டு போயிட்டார், அவ்வளோதான்.
இளைஞர்கள் வந்து அரசியலுக்கு வரணும் அப்படின்றத தான் வந்து வைப்போம். நீ அண்ணனும் சரி சீமான் அண்ணனும் சரி நிறைய பேர் இளைஞர்கள்லாம் வந்து அரசியல் வைப்போம், அப்போ தான் ஒரு மாற்றம் ஏற்படும்னு சொல்லிட்டு. அப்படி பார்த்தா அப்புறம் நிறைய இளைஞர்கள் வந்திருக்காங்கல்ல அரசியல் நோக்கி.
இல்லை, இளைஞர்கள் அரசியலுக்கு வந்தால் சரிதான், இளைஞர்கள் இன்னும் சினிமா கூட்டமாகவே நிற்கிறது தான் இங்கே சிக்கலே.
ம்
நீங்கள் அவர்களை இன்னும் அரசியல் படுத்தாமல் இன்னும் சினிமாத்தனமாக இன்னும் கொண்டு போயிட்டு இருக்கீங்க. ஒரு கட்சி ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்டதுக்கு பிறகு இன்று வரை அந்த கட்சியில் இளைஞர்கள் எப்படி அரசியல் பட்டப்படுத்திருக்காங்க அதான் அங்கே ரொம்ப முக்கியம். அவர்கள் சினிமா பின்னணியில் இருக்கலாம், சினிமாவின் ஒரு நடிகர் பின்னாடி இருந்திருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு கட்சியின் பின்னாடி இருக்கலாம். அரசியலே பிடிக்காதவர்கள் பல பேர் இருந்தாங்க. இந்த அரசியல் என்பது ஒரு சாக்கடை, இதை இருந்து நம்ம பயணிக்க கூடாதுன்னு இருந்த அத்தனை இளைஞர்களையும் தன்னுடைய பேச்சால், கொள்கையால், தன்னுடைய தொடர்ச்சியான ஒரு முன்னெடுப்புகளால் இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் பின்னால் கொண்டு அணிவகுத்து நிற்கிறாங்களே, அதுதான் ஒரு சரியான அரசியல் புரிதலோடு வந்திருக்கக்கூடிய ஒரு அரசியல் பயிலகமாக நடத்தப்பட்டு இன்னைக்கு கட்சியாக கட்டமைப்பட்டு நிற்கிது. அதுல யாருமே குற்றம் சொல்லல, குறை சொல்லல. ஆனால் நீங்கள் ஒட்டுமொத்தமாக ரசிகர் கூட்டமாவே கொண்டு வந்து நிறுத்திருக்கீங்களா?
இல்லை, அது ஸ்டார்டிங்ல ரசிகர் தானே சார் மாறுறாங்க அரசியல் கட்சி.
எந்த அரசியல் ஸ்டார்டிங் இல்லைங்க, இது இரண்டு வருடம் ஆயிடுச்சுங்க. இரண்டு வருடம் ஆகியும் நீங்கள் வந்து எந்த கொள்கை கொள்கையுமே அந்த அந்த இளைஞர்களிடம் நீங்க சொல்லாம இன்னைக்கு அவன் வந்து ஏறி நின்று மரத்துல நிக்கிறாங்க. அந்த மரத்தை பாதுகாத்து நீங்க போட்டு வச்சிருக்கீங்க, அது மேல ஏறி நிக்கிறான்.
நீங்க நீங்க வந்து எல்லா இடத்துலையும் நீங்க மரத்தை பாதுகாப்பு போடுவீங்க. நீங்க இந்த இடத்துல வந்து அவன் ஏறக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க, அவன் அதுலயும் ஏறி நிக்கிறான். ரேம்ப் வாக் போறீங்க, அதுல ஒட்டுமொத்தமாக ஜனம் வந்து கூடி நின்று அவன் வந்து கீழே பிடிச்சி தள்ளுறாங்க. அப்ப இதெல்லாம் என்ன பண்பட்ட இதா இருக்கு யோசிச்சு பாருங்க. போட்ட சேர்ல முக்காவாசி சேர் உடஞ்சு போச்சுங்கிறான். இது சரியான ஒரு புரிதல் உள்ளதா? இப்ப நீங்க விஜய் மட்டும்தான் காமித்து கொண்டே இருக்கா. விஜய் பேசும்போது விஜய் மட்டும்தான் காமிச்சாங்க. நீங்க இன்னொரு ஃபுட்டேஜ் எங்கேயாவது இருந்துங்கன்னா பாருங்க. நீங்க அந்த அந்த கூட்டத்தை பா நோக்கி இருந்த கேமராக்களை பார்த்தீங்கன்னா தெரியும் அங்க நடந்த கலவரங்கள் என்னன்ட்டு. ஒட்டுமொத்தமா நீங்க விஜய் பேசும்போது விஜய் பின்னாடி நின்னவர்கள் யாருமே வந்து விஜயை கவனிக்கல. எல்லாம் அந்த கூட்டத்தை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. எப்ப ஏறி வருவானோ, எப்ப அந்த கூட்டம் முண்டி அடிச்சு உள்ள வந்துருவானோ அப்படின்னு பாதியை உடைச்சிருக்காங்க. அந்த ரேம்ப்லாம் பாதி உடைக்கப்பட்டிருக்கு. அப்படியும் கூட்டம் வந்து அங்க இருக்கிறவர்கள் வந்து விஜயை பார்த்து விடணும் என்று முண்டி எடுத்து கொண்டு வர்றாங்க.
ஏன்னா சினிமாவில் ஒரு வந்து ஒரு பெரிய நட்சத்திரமா இருந்ததுனால அந்த ஒரு பிம்பம் சரி பார்க்கலான்ற ஒரு ஆர்வம் அது.
கரெக்டா சொன்னீங்க.
அதான் சார், அவ்வளோதான்.
அதேதான் ஒரு சினிமா
அது அதை வந்து அரசியல் படுத்துறாரு அவங்கள. இதுக்கப்புறம் நம்ம தான் மாற்று வரப்போறோம், நம்ம தான் பண்ணணும்னு சொல்லிட்டு.
இல்லையே, அந்த அரசியல் படுத்தலன்னு அந்த அரசியலுக்கான எந்த முகாந்திரமும் அங்க இல்லையே.
சார் முதல் மாநாட்டில்
நான் என்ன சொல்றேன், அவன் ஒரு ஐநூறு ரூபாயோ ஒரு ஆயிரம் ரூபாயோ கொடுத்துட்டு ஒரு தியேட்டர்ல முதல் நாள் முதல் ஷோ பார்ப்பான்ல, அன்னைக்கு கூட அவன் திருப்தி அடைஞ்சு போயிருப்பான். ஏன்னா அதுல ஒரு கதை இருக்கும், ஒரு சினிமா, ஒரு வில்லன் இருப்பான், ஒரு நல்ல ஃபைட் சீன் இருக்கும், காமெடி இருக்கும், இதெல்லாம் பிடிச்சிருந்து ஒரு படத்தை பார்த்துட்டு போயிருப்பான் உண்மையில. அது கூட இல்லாம ஒவ்வொருத்தனும் வண்டி கட்டிட்டு வந்து ஏமாந்து போனான்.
இல்லை
அந்த படத்துக்கான ஒரு சக்சஸ் கூட இல்லை.
நிறைய வந்து உடைச்சிருக்காரு. இதுல கூட்டணி யார் கூட வைப்பாருன்னு கேட்குறாங்கன்றாங்க, கூட்டணி கிடையாது அப்படின்ட்டாரு, தனித்து போட்டின்றாரு, இன்னும் அரசியல் எதிரி திமுகன்றாரு, அப்புறம் கொள்கை எதிரி.
அதை முதல் மாநாடுல சொல்லிட்டாரு.
ம்
நீங்க சொன்ன எல்லாமே முதல் மாநாடுல சொல்லிட்டாரு. புதுசா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணாவையும் எம்ஜிஆரையும் உள்ள இழுத்திருக்காரு, விஜயகாந்தை உள்ள இழுத்திருக்காரு.
புதுசா அண்ணா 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 எம்ஜிஆர் எடுத்து விஜயகாந்த் அவர்களே விஜயகாந்த் அவர்கள்
எதுக்கு இழுத்தாரு? எதுக்கு இப்ப அவர்கள் தேவை? நீங்கள் யாரை எதிர்த்து இங்க கட்சி செய்யறீங்க? அண்ணா அவர்கள் தொடங்கிய கட்சி தான் திமுக. எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கிய
அந் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல மாற்றம் வந்த மாதிரி இங்க ஒரு ஒரு மாற்றம் வரும் அப்படின்ற அந்த இந்த தேர்தலில்.
என்ன எப்படி மாற்றம் உடனே வந்துருமா? அண்ணா அவர்கள் கட்சி தொடங்கணும்னு மாற்றம் வந்துருச்சா? யோசிச்சு பாருங்க. பதினெட்டு ஆண்டு காலங்கள் காத்திருந்தாங்க. பதினெட்டு ஆண்டு காலங்கள் காத்திருந்தாங்க. காத்திருந்ததுக்கு அப்புறம் தான் அவர்களுக்கு அந்த வெற்றி கிடைச்சிச்சு. எம்ஜிஆர் அவர்கள் உடனடியாக அந்த வெற்றியை சுவைச்சாரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல? இல்லையே. அவர் திமுகவுடன் பயணம் செஞ்சார், திராவிட கழகத்தோடு இருந்திருக்காரு. அதற்கப்புறமா கட்சியை தொடங்கி அதுக்கப்புறமா ஆறு ஆண்டுகள் கழித்து தான் இந்த மாற்றம் நடந்திருக்கு. உடனடியாக எங்கேயுமே நடக்கல. அப்ப அவர் சொல்ல வர எல்லா கருத்துமே தப்புங்கிறேனா. நீங்கள் பேச வந்த எல்லாமே தப்பு. நீங்கள் வந்து சரி ஓகே அதெல்லாம் விட்டுருங்க. நீங்கள் என்ன புரட்சியை இங்க செஞ்சிருங்க அதை சொல்லுங்க. அந்த மக்கள்கிட்ட வந்து பேசுறதை தாண்டி நீங்க வேற என்ன இந்த மண்ணில் புரட்சியை ஏற்படுத்தினீங்க, உங்களுக்கால் உங்களால் விளைந்த நன்மைகள் என்னன்னு சொல்லுங்க. நாலு பேருக்கு கூப்பிட்டு நீங்க வந்து புத்தகங்களோ இல்லை அவர்கள் பாராட்டி நீங்கள் சான்றிதழ் கொடுக்கறதோ அது முடிஞ்சு போச்சா? இதை பல பேர் சத்தம் இல்லாமல் செய்து கொண்டிருக்கார் பல ஆண்டுகளாக. தொண்டு நிறுவனங்கள் பல செய்து கொண்டு அது நடந்துட்டா நீங்க நேராக வெற்றி வெற்றி பெற்றுருவீங்களா? அப்ப என்ன சொல்றீங்க? சிங்கம் நேரடியா வந்து எதுக்கு வருன்றீங்க? போருக்கு தான் வருங்கிறீங்க. அப்ப அதை தாண்டி வேற எதுவுமே செய்ய மாட்டீங்க. மக்கள் வந்து நேராக வருவீங்க, நீங்க வாக்குகள் வாங்கி தேர்தலில் நிற்பீங்க, வாக்கு வாங்கி உங்களை முதலமைச்சர், இது மட்டும்தான் உங்களோடது. அப்ப என்ன புரிதலோடு இருக்கீங்க இந்த தமிழக மக்களை? நீங்க சினிமாவில் நடிச்சா நேரடியா அவர்கள் எல்லாம் உங்களை வந்து உச்சத்தில் நீங்க இருக்கிறதுனால உடனே நேரடியாக உங்களுக்கு இந்த இதையும் கொடுத்துருவாங்க. நீங்கள் உச்சத்தை தொடுவதற்கு பல ஆண்டுகளானது. நீங்கள் இருபத்தைந்து முப்பது ஆண்டுகள் தாண்டி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க. உடனடியாக உங்களுக்கு இந்த மக்கள் இந்த அங்கீகாரத்தை கொடுக்கல. நீங்கள் பல தோல்விகளை கண்டீர்கள். அதற்கு உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக பக்குவப்படுத்தி உங்களை நெறிப்படுத்தி கொண்டு வந்தார் யாரு? உங்கள் தகப்பனார் எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள். அவர் இன்னைக்கு எந்த நிலைமையில இருக்காரு? அச்சத்துல உட்கார்ந்துருக்காரு. அவர் வந்து உண்மையா சந்தோஷத்தோட உட்கார்ந்துருக்காரு? அவரு மகிழ்ச்சியோட இருந்தார் அவரு?
ஆமாம் சார்.
இல்லையே, இல்லையே. எப்படி இருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? அவர் வெளிப்படையா சொல்லியிருக்காரு, இது இதெல்லாம் சரியில்லை. நீ அவர் தாங்க முத வேஷம் கட்டினதே அவருக்கு. மக்களிடம் கொண்டு போய் ஒரு நல்லவனாக காட்டப்பட்ட ஒரு விஜய் அவர்களை ஏற்படுத்தி கொண்டு போய் அவரை சித்தரித்து கொண்டு போனதே யாரு? அவர் தகப்பனார் தான். அவர் கொடுத்த எல்லா படங்களும் தோல்வி அடைஞ்சாலும் தொடர்ச்சியாக நீங்க செந்தூர பாண்டி எடுக்கணும். விஜயகாந்த் அவர்களை சொல்றீங்களே, விஜயகாந்த் அவர்கள் எவ்வளவு தூரம் அவரை வந்து ஆஹ் முன்னேறதுக்கு பாடுபட்டிருக்காரு தெரியுமா? ஒரு ரூபாய் காசு வாங்காமல் செந்தூர பாண்டி படத்துல அவருக்காக நடிச்சு கொடுத்தார். அப்பேற்பட்ட ஒரு நடிகரை நீங்க என்ன செஞ்சீங்க? கடைசி வரை அவர் சீண்டவே இல்லை. அவர் உடல்நலம் குன்றி இருக்கும் போதும் சரி, அவர் கட்சி தொடங்கிய போதும் சரி, பல பிரச்சனைகள் அவர் இன்னல்ல இருக்கும் போதும் சரி, நீங்க அவரை எட்டி கூட பார்க்கல. எல்லாம் முடிஞ்சு எல்லாம் இது பண்ணதுக்கப்புறம் நீங்க அவர் வாக்குகளை மட்டுமே குறி வைத்து இன்னைக்கு வந்து அவர் வார்த்தையில் மதுரைக்கு வந்தோன்னு தான் அவர் விஜயகாந்த் தெரியுதா? அவர் மதுரைக்காக மட்டும் சொந்தமானவர் தானே அவரு? சொல்லுங்க. ஒட்டுமொத்த சினிமாவுக்கும் சொந்தமானவர் இல்லையா அவரு? அவரை வந்து எத்தனை நாள் கழிச்சு நீங்க இப்ப நினைவு கூர்றீங்க? இன்னைக்கு வாக்கு வாங்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக இன்னைக்கு வந்து பேசுறீங்க, அவர் அவரை சொல்றீங்க. எம்ஜிஆரையும் அதே மாதிரி சொல்றீங்க.
இல்லை, அந்த அந்த மாதிரி நானும் வரான்றாரு அவரு. இதுக்கு முன்னாடி எங்கள் அண்ணன் விஜயகாந்த் வந்தாரு அப்படின்ட்டு இப்போ நான் வரேன் அப்படின்றாரு, மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு வரேன்றாரு
எதுக்கு நீங்க அவரை சொல்லணும்? எதுக்கு நீங்க அவர் அவரை நீங்க எடுத்துட்டு வரணும்?
சார். அவருடைய சினிமா துறையில இருந்தவர் ஒருத்தர் எடுத்துக்காட்டு சொல்றாரு அவரு. எம்ஜிஆர் இருந்தாரு, விஜயகாந்த் இருந்தாருன்னு சொல்லிட்டு.
அண்ணா அதையும் அதே ஒப்பீட்டோடு சொல்றாரு அவரு. ஏன் அடுத்து அப்ப ஜெயலலிதா அம்மா சொல்ல வேண்டியதானே? அவர்களும் சினிமா துறையிலேருந்து தானே வந்தாங்க, அவர்களும் எடுத்து சொல்ல வேண்டியதானே? இதே சிவாஜி கணேசன் இருந்தாரு, அவரும் சினிமா துறையிலேருந்து தானே இங்கே வந்தாரு. எல்லாரையும் சொல்ல வேண்டியதானே? எதற்காக விஜயகாந்தை நீங்கள் தொடுறீங்க, எதுக்காக எம்ஜிஆரை தொடுறீங்க அப்படின்னா, ஓட்டு அவர்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வாக்குகளை நீங்கள் கவரணுங்கிறக்கா மட்டுமே தவிர, நீங்கள் சினிமா ஒப்பீடு, சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்தவர்களுக்கான ஒப்பீட்டெல்லாம் அதெல்லாம் கிடையாது. அதை யாரும் மக்கள்லாம் வெளிப்படையாக சொல்றாங்கல்ல. இன்னைக்கு நீங்க பேசக்கூடியது கபட நாடகம்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. நீங்க நான் என்ன சொல்றேன், ஒரு ஒரு அரசியல் கட்சி தொடங்கிட்டீங்க, சரி, எந்த கொள்கையை நீங்கள் சரியாக நீங்கள் வகுத்து நீங்க வந்து நிக்கிறீங்க? அஞ்சு பேரை வந்து சொல்றீங்க, அஞ்சு பேரை சொல்லிட்டு திருப்பி எதுக்கு அவங்கெல்லாம் பின்னாடி போஸ்ட் ஸ்டாம்ப்ல போய் சின்ன சைஸ்ல போய் உட்காந்துருக்காங்களே மாநாட்டில், எங்க போனாங்க அவங்கெல்லாம்?
கொள்கை தலைவராக சொல்லிட்டாரு.
சரி, அவர்கள் அவர்கள் வகுத்த கொள்கைகள் என்னங்கிற பற்றினாவது நீங்கள் பாடம் எடுத்திருக்கீங்களா? அதை மக்களிடம் கொண்டு போய் சேர்த்திருக்கீங்களா? நான் இந்த தத்துவத்தில் இந்த கோட்பாட்டில் சரியா இருப்பேன்னு நீங்க சொல்லியிருக்கீங்களா? இன்னைக்கு பேசுற ஆர்எஸ்எஸ் பேசுற பாஜக பேசுற அவர்களின் சித்தாந்தங்கள் என்ன தெரியுமா? சித்தாந்தங்கள் தான் இன்னைக்கு வழிநடத்த போகுது. அவர்கள் செய்வது சரி தவறு அடுத்து இன்னைக்கு திராவிடத்தை பேசி கொண்டிருக்கிற திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும், அவர்கள் மீது ஆயிரம் குறைகள் இருக்கு, ஆயிரம் தவறுகள் இருக்கு. சமத்துவம் சமநீதி எல்லாம் மொழியை பற்றி பேசி வந்தார்கள், ஆட்சியை பிடித்தார்கள். ஆனால் எதுவுமே செய்யலைங்கிறது வேற. ஆனால் ஒரு கொள்கை நிலைப்பாடு ஒரு கோட்பாடை எடுத்து கொண்டு வந்து மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தாங்க. இன்னைக்கு தமிழ் தேசியம் பேசி கொண்டிருக்க நாம் தமிழர் கட்சி தமிழர்களுக்காகவும் தமிழ் மண்ணுக்காகவும் தமிழர்கள் தமிழ் மொழிக்காகவும் என்னென்ன
அதை தான் அவரும் சொல்றாரு, திராவிடமும் தமிழ் தேசியமே எங்களுடைய கொள்கைன்றாரு.
அதான் அதை தான் சொல்றேன். நீங்க திராவிடமா தமிழ் தேசியம் நேர் நேர் எதிராக சித்தாந்தமாக தமிழ் தேசியம் திராவிடக்கு எதிராக நிக்குது. நீங்கள் அது ரெண்டும் எப்படி நீங்க ஒப்பிட்டு பேசுவீங்கிற, அது ரெண்டுமே எனக்கு அப்படிங்கிறது. அப்ப நீங்க நாளைக்கு பிஜேபியும் சொல்லுவீங்க, சனாதானத்தை பத்தி பேசுவீங்க, அதுவும் சரி என்று சொல்வீங்களா? பெரியாரையும் ஏற்றுக்குவீங்க, அப்புறம் கடவுள் மறுப்பு இல்லம்பிங்க, நாங்கள் கடவுளை ஆதரிக்கிறோம். பெரியாரின் முதல் கொள்கை கடவுள் மறுப்பு தாங்க. பெரியாரின் முதல் இதே கடவுள் மறுப்பு தான். அதுலதான் சமத்துவம் பிறக்குதுங்கிறாரு, அதெல்லாம் சமநீதி இருக்குங்கிறாரு. அங்குதான் ஏற்றத்தாழ்வு இருக்கிறது, உன் சாதியால் தான் மதத்தால் தான் உனக்கு ஏற்றத்தாழ்வு இருக்குங்கிறாரு. நீங்கள் அதெல்லாம் விட்டு விட்டு நீங்க பெரியாரை கொண்டு வந்து நீங்க எப்படி மக்கள் ஏத்துக்குவாங்க? அந்த இடத்துல பல பிரச்சனைகள் இருக்கு.
சார் அப்புறம் இன்னொன்று வந்து அவங்க கட்சியாளங்களே சரி, இல்லை பொதுவாக மக்கள் வந்து பார்த்தது வந்து அவர் வந்து இந்த கவினுடைய இந்த ஆணவ படுகொலை குறித்து வந்து அவர் பேசுவார் அந்த மாநாட்டில் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் அவர் வந்து அதை ஏன் சார் அவர் வந்து புற அது பேசவே இல்லை மாநாடு முடிவு வரைக்கும்
ஸ்கிரிப்ட் ஸ்கிரிப்ட்ல எழுதலை, என்ன ஸ்கிரிப்ட்ல அவர் எழுதி கொடுத்தவங்க ஸ்கிரிப்ட்ல எழுதலை, தீர்மானத்தில்.
இல்லை, தீர்மானத்தில் இருந்தது.
ஏன் தீர்மானத்தை படிக்கிறதுக்கு என்னங்க? ஒரு ஒரு அரசியல் மாநாடு என்பது முக்கியமானது. அன்னைக்கு நடத்துகிற அன்னைக்கு தீர்மானம் போடப்படுகிற தீர்மானங்கள் வாசிக்கப்படணும், அது ஏற்றுக்கொள்ளப்படணும். அதுதான் ஒரு மாநாட்டோட சிறப்பே. வருடம் ஒரு முறை நீங்கள் நடத்துறீங்க, ஒரு முக்கிய மாநாடு நடத்துறீங்க, தீர்மானத்தை நான் அப்புறம் படிச்சுக்கிறேன்ட்டு பின்னால் வந்து சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு போறது என்ன மாதிரியான புரிதல் அது? நீங்கள் சாதியை குறி வைத்து தான் நிற்கிறீங்க, அதுதான் உண்மை. அதை மறுக்க முடியுமா? இன்னைக்கு நீங்க துப்புரவு பணியாளர்களை கூப்பிட்டு நீங்க வீட்டில் வந்து பார்க்கறதுக்கு காரணம் என்ன?
அங்கே வந்து க்ரௌடு வந்துடும். இதே இப்போ இங்கே சொல்கிறீங்க
ஏங்க நீங்க நடத்த நீங்க நடத்துற க்ரௌடு உங்களால சமாளிக்க முடியலையே, உங்களால சரி செய்ய முடியலையே. நீங்க எப்படி நீங்க ஒரு ஆட்சி அதிகாரத்தை நீங்க கொடுப்பீங்க? நீங்க எப்படி மக்களை வெளில எடுத்து போவீங்க? எந்த எந்த இடத்துலயாவது ஒரு சரியான பார்வை, நீங்க வந்து திமுக எதிர்க்கிறேன்னு சொல்றீங்க, திமுக எதிர்க்கிறேன்னு ஒரு வார்த்தை சொல்றீங்க, கடைசி வரை நீங்கள் திமுக எதிர்த்து பேசியது அவர்களுக்காக எதிர்ப்பு போராடினது ஆணவ படுகொலை மட்டும்தானா? அதை பத்தியுமே நீங்க பேசலையே. அஜித்குமாரோட மரணத்துக்கு மட்டும்தான் வெளில வந்தீங்க, ரெண்டு நிமிஷம் வெளில வந்துட்டு போனீங்க.
ரெண்டே ரெண்டு நிமிஷம் வெளியில வந்துட்டு போனீங்க. இன்னைக்கு வந்து what uncle sorry uncle அப்படின்னு சொல்லிட்டா நீங்கள் திமுக எதிர்ப்பு ஆக முடியுமா? அதிமுக ஏன் பேச மாட்டீங்க? காங்கிரஸை ஏன் பேச மாட்டீங்க? காங்கிரஸ் இந்த மண்ணுக்கு செய்த தீமைகள் எத்தனை தெரியுமா? இன்னைக்கு அவர்கள் ஆட்சி கட்டில் இல்லாம இருக்கிறதுக்கும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக முடக்கப்பட்டு இன்னைக்கு காங்கிரஸ் எழுமா இருக்கிற காரணம் அவர்கள் செய்த பிழைகள் தானே. இங்குள்ள தமிழர்களுக்காக இருந்தாலும் சரி, ஈழ ஈழத்தமிழர்களுக்கும் சரி, மீனவர்
மீனவர்களுக்காக பிரைம் மினிஸ்டர் நேரடியாக குரல் கொடுத்தாரு, கச்சத்தீவை மீட்க சொ மீட்டுங்க மீட்டுங்கன்னு சொல்லிட்டு. மிஸ்டர் மோடி அவர்கள் என்றாரு,
மோடி அவர்களை நீங்க எப்படி சொன்னீங்க?
மிஸ்டர் மோடின்றாரு.
ஆ இதெல்லாம் வந்து பொத்தாம் பொதுவாக நீங்கள் பேசிவிட்டு போவதில் வந்து விஷயம் கிடையாது. நீங்கள் இதை வந்து தொன்று தொட்டு இங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள், இதை நீங்கள் தெளிவுபடுத்தணும்ல. இந்த விஷயங்கள் பாஜக செய்கிறது, இந்த விஷயங்கள் திமுக செய்கிறது. திமுகவுக்கு இதை பங்கு இல்லாமல் இல்லையா? அதிமுகவுக்கு அதில் பங்கு இல்லாமல் இல்லையா? நீட்டை கொண்டு வந்தது யார்? காங்கிரஸ் கொண்டு வந்தது தானே. இதை இவர்கள் பாஜகவோட மட்டும்தான் இருக்கிறதா? நீங்க நீங்க இதே மோடி இதே மோ மோடி வந்து பண மதிப்புல பேர் நடக்கும்போது நீங்க பாராட்டி பேசலையா?
இப்போ ஆட்சியில் யார் இருக்கிறாங்களோ அவங்கள அவங்கள அவங்க
இது ஒரு உன்னத திட்டம், உயர்ந்த திட்டம், இந்த மண்ணுக்கு மிக சிறப்பான திட்டத்தை மோடி அவர்கள் கொண்டு வந்திருக்காருன்னு வாழ்த்தி பேசலையா?
அப்போ இப்போ அரசியல் தெளிவு பெற்றாரு.
இது வந்து ஒருபோதும் இது வந்து எப்படி சொல்றதுன்னா செல்லா காசு தான். இது வந்து ஒரு விளம்பரம். தன்னிடம் இருக்கும் பணத்தை வைத்துக்கொண்டு பின்னாடி நாலு பேரை வச்சுக்கொண்டு அவர்கள் சரியா தன் பேரையே எழுதி வச்சு ஸ்கிரிப்ட்ல படிக்கிறாங்க. அந்த அளவுக்கு தாங்க அவரோட புரிதல் இருக்கு, அவரோட அறிவு இருக்கு.
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நான் தான் போட்டிடுறேன், எனக்காக ஓட்டு போடுங்க, நான் உங்கள் விஜய் விஜய்க்காக ஓட்டு போடுங்கன்றாரு.
சரி, ஓகே, விஜய்க்காக ஓட்டு போடணும்.
ம் நான் ஒரு புதிய மாற்றத்தை எடுத்துன்னு வரேன் அப்படின்றாரு.
என்ன மாற்றம்?
நல்லது பண்ணுவோம், நல்லது மட்டும் தான் நான் பண்ணுவேன்றாரு.
ஏங்க எல்லாரும் சொல்லும்போது கெட்டது பண்ணுன்ட்டு அவர் கட்சி ஆரம்பிப்பாங்க. யார் கெட்டது பண்றேன்னு சொல்லி கட்சி ஆரம்பிப்பாங்க? பெண்களுக்கு நான் வந்து த சரியாக அவர்களை கவனிக்க மாட்டேன், இல்லை பெண்களுக்கான எந்த திட்டங்களும் நான் செய்ய மாட்டேன்னு யாராவது கட்சி ஆரம்பிப்பாங்களா? ஊழலே நான் ஊழல் தான் செய்வேன்னு சொல்லி கட்சி ஆரம்பிப்பாங்களா? ஏங்க இதெல்லாம் வந்து ஒரு காமன் அஜெண்டாங்க, அதை பத்தி பேசக்கூடாங்க. இந்த வளங்களை பற்றி, இந்த வளத்தை சுரண்டுவதை பற்றி, இதை பாதுகாத்து பற்றி, அடுத்த தலைமுறைக்கு கல்வி எப்படி கொடுக்க போறோம், மருத்துவம் எப்படி இருக்க போகுது, இந்த மண்ணில் சுரண்டப்படும் வளங்களை நான் எப்படி காப்பேன், அதை சரியாக எப்படி அடுத்த தலைமுறைக்கு விட்டு செல்வேன், இதெல்லாம் தாங்க முக்கியம். ஒரு அரசியல் இதுதான் முக்கியம். நீங்க நூறு வருடம் கழித்து இந்த இந்த மண் தமிழக அரசு, தமிழ்நாடு எப்படி இருக்க போகுது, இங்கு உள்ள வளங்கள் எப்படி காக்கப்படுகிறது, இங்கு உள்ளவருக்கு எப்படி வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்க போறேன், தொழில் துறையை எப்படி நான் வந்து மேம்படுத்துவேன், இங்கு உள்ளவர் இப்படியே வாங்க வாங்க இந்த ஒரு படத்துல வடிவேல் கூப்பிட்டால வா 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 என் வீட்டுக்கு வா வீட்டுக்கு வா அங்க வாடா அங்க வாடான்னு கூப்பிடுவாள்ல, அந்த மாதிரி நீங்க வந்து கடைசியா தேர்தல் அன்னைக்கு வாக்கு வாங்குற இடத்துல வந்து தான் பேசுவீங்க.
அது தேர்தல் அறிக்கையில் கொடுப்பார் சார்.
அது வரைக்கும் இந்த மக்களை பத்தி பேச மாட்டீங்க, மக்களோடு போய் நிக்க மாட்டீங்க. அங்கேயே நிக்கலையேங்க, உங்களோட தான் பயணமா தூக்கி தூக்கி வெளியில போடுறான் பக்கத்துல வந்தவன. அவர் எப்படி கூட நிப்பாரு? கடைசி வரைக்கும் எப்படி நிப்பாரு? பக்கத்துல வர்றவனே நீ உன்னால நின்று அவன் கூட வந்து சரிக்கு சமமா அவனை நடத்த முடியல. அங்க வர்றவர்களை நீங்க வந்து அந்த அந்த என்ன சொல்றது, அந்த கிரீஸை தடவி அவ்வளோ பாடுபடுத்தி அந்த ரேம்பாக்கில் ஏற விடாம பல பேர் கால் முறிந்து எத்தனை துன்பத்துக்கு உள்ளாராங்க.
கிரீஸ் ரேம்ப் ஆகும்.
இதெல்லாம் யார் நீங்க நீங்க சம்பாதிக்கிறாங்க செய்றீங்க. அவர்களுக்கு வந்து உணவு கொடுக்கல, சரியான உணவு கொடுக்கல. நீங்க ஒரு ஒரு நான் வந்து இதுக்காக சொல்ல, நான் என் கட்சியை இது பண்ணணும். நீங்கள் வெளிப்படையாக உங்கள் ஊடகங்கள் வந்து பாருங்க, நாம் தமிழர் கட்சியின் மேடை எப்படி இருக்கும், அவர்களின் கூட்டம் எப்படி இருக்கும், மாநாடு எப்படி இருக்கும். இந்த முப்பதாம் தேதி மரங்களின் மாநாடு வச்சிருக்கோம், வந்து பாருங்க எப்படி ஒரு ஒழுங்கு இருக்குன்ட்டு, நேர்த்தி இருக்குன்ட்டு. எங்களிடம் பணபலம் இல்லை, ஆனால் எங்கள் தலைவன் கற்றுக் கொடுத்த உன்னத தத்துவம் இருக்கு, நோக்கம் இருக்கு, எங்களுக்கு ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்கு. இந்த மக்களை எப்படி நம்ம பேணி பாதுகாக்கணும், அவர்களுக்கு அன்பு செலுத்தணும், அவர்களை நம்மோடு ஒருவராக அரவணைத்து கொண்டு பெறும் எல்லாம் இருக்கு. அப்படி இல்லையே, அங்க எதுவுமே இல்லையே. அங்கு வந்தவர்களுக்கான நீங்க நீ மிகப்பெரிய மேடை அமைச்சிங்க, அதுல போய் நீங்க ஏசி ஏர்கூலர் வச்சுட்டு எல்லாம் உட்காந்துருக்கீங்க. உங்களை பார்த்துக்கிறதுக்கு ரெண்டு நாளா வந்து உட்காந்துருக்கான். அவன் ஒதுங்குறதுக்கு கூட இடம் இல்லை, அவன் கழிவறை பயன்படுத்த முடியல, அவனுக்கான உணவு சரியா கிடைக்கல. ஏதோ அவன் வந்து ஒரு ரசிக மனப்பான்மையில வந்து இருந்துட்டு போறான். அடுத்த முறை வருவான்? அவன் வரமாட்டான். ஒரு தடவை பார்த்தவன் அடுத்த தடவை வந்து பார்க்க மாட்டான். ஏன்னா அவனை பார்க்க தான் வந்திருக்கான். அவரை தலைவரா நினைக்கல, அவனை ஒரு சினிமா நடிகரா நினைச்சு வந்திருக்கான். தலைவரா நினைச்சுன்னா அவன் சொல்றதை கேட்பான். அவர் இன்னும் இல்லை, பத்து மணி இல்லை பதினோரு மணி வரைக்கும் உட்கார்ந்தனாலும் பல கூட்டங்கள் நடந்திருக்கு இந்த தமிழ்நாடு மண்ணில். இதே ஐயா கலைஞர் இருக்கும் போதும், வைகோ இருக்கும் போதும், மாபெரும் பேச்சாற்றல் இருக்கிற ஐயா அண்ணா இருக்கும் போதும் பத்து மணி பதினோரு மணி வரைக்கும் உட்கார்ந்து கூட்டம் கேட்டு போயிருக்காங்க. நடந்து வந்து கூட்டம் கேட்க நிகழ்வு இருக்கு. இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக நீங்கள் ஒரு ஒரு வாரத்துல மூணு கூட்டம் அண்ணன் அவர்கள் பேசி கொண்டிருக்காங்க. அத்தனையும் கூட்டம் நிரம்ப வெளியுது. காசு கொடுத்து கூப்பிடல யாருக்கும், குவாட்டரோ கோழி பிரியாணி சாராயமே எதுவும் கூடுவாம
விஜய் அவர்களும் காசு கொடுத்து கூப்பிடல யாரையும்.
கூப்பிடல தான் அவர், கூப்பிடல தான் அவர் தான் சோறே போடலையே, அவர் எப்படி அவர் காசை எடுத்து கொடுப்பாரு? அதான் நாங்க சொல்றோம். இவ்வளவு பணபலம் வச்சிருக்கீங்களா, கொடுக்கலாம்ல, கொடுத்து கூப்பிடலாம்ல. அவர்கள் வந்தவர்களுக்கு உணவுனா சரியா கொடுக்கலாம்ல, அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கலாம்ல, அவர்களுக்கு சரியான இடம் கொடுக்கலாம்ல, நிழல் கொடு கொடுக்கலாம்ல. அவர் சரியான நீங்க நீங்க போட்டிருக்கீங்க, இவ்வளோ பெரிய மேடை போட்டிருக்கீங்க, அவர்களுக்கும் இத்த முட்டை பன்னெண்டு மணி ஒரு மணி வெயிலில் போடுறீங்க அப்படின்னா எங்கள் கூட்டத்தை பாருங்க, தலைவரும் அதே இடத்துல தான் உட்கார்றாரு. தலைவருக்கென்று மேடை மேலே வந்து பதாகையெல்லாம் இருக்காது.
இங்கே Chennai யிலேருந்து போனவர் கூட ஒருத்தர் இறந்து போயிட்டு தான் மூணு
மூணு பேர் பல்லாவரத்துலேருந்து ஒருத்தர் இறந்திருக்காரு, அங்கே விழுப்புரம் விழுப்புரம் மாவட்டம் கள்ளக்குறிச்சியிலேருந்து ஒருத்தர் இறந்திருக்காரு.
விழுப்புரம் மாவட்டம் கள்ளக்குறிச்சியில்
இப்படி பல பேர் தெரிஞ்சு ப நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் இது தெரியாமல் கால் உடைந்தது, அவர்கள் தூக்கி எறியப்பட்டு பல பிரச்சனைகள் அங்கே நடந்திருக்கு. அதெல்லாம் வெளிக்கொண்டு வரல. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் திராவிடத்தையும் இல்லை இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸோ இல்லை பாஜக எதிர்க்கிறக்காக ஒரு கட்சி தொடங்கி வர்றீங்க அப்படின்னா நீங்கள் வெளிப்படையாக இந்த கட்சிகளுடன் எங்களுக்கு வந்து எந்த ஒட்டு உறவுகளும் நீங்க சொல்லவே இல்லை. அதிமுக சொல்லலை, காங்கிரஸை சொல்லலை. இவர்கள் சித்தாந்தத்திலேருந்து நாங்கள் இதில் மாறுபடுறோம், இந்த விஷயங்கள்லாம் அவங்க செய்தா செய்யாம விட்டாங்க, இத்தனை ஆண்டுகள் இந்த மண்ணில் ஆட்சி செய்து இவ்வளவு நீங்கள் போற போக்கில் அப்படியே சொல்லிட்டு போறீங்க. ஊழல் செய்தார்கள் இல்லவா, உங்கள் ஆட்சியில் ஊழல் இல்லாமல் இல்லையா, சொல்லுங்க uncle, uncle what uncle, it is very wrong uncle அப்படின்னு சொல்றாரு. சரி, இந்த ஸ்டேஜை விட்டு அதுக்கப்புறம் இனி வரும் காலங்களில் அவர் இந்த அரசை எதிர்த்து, திமுக அரசை எதிர்த்து செய்யக்கூடிய போராட்டங்கள் எத்தனை, ஆர்ப்பாட்டங்கள் எத்தனை, அவர் கொடுக்கக்கூடிய வைக்கக்கூடிய கோரிக்கைகள் எத்தனை அப்படிலாம் பார்ப்போம், உற்று நோக்குவோம். அப்போ தெரியும் இவர் வந்து திமுக வந்து அண்ணா திமுகவின் வாக்குகளையும் திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்குகளையும் பிரிப்பதற்காக அனுப்பப்பட்ட ஒருவரா, இல்லை உண்மையாவே இந்த மக்கள் மீது நம்பி நம்பிக்கை வைத்து இல்லை மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று ஒரு கட்சியை தொடங்கி வந்தவரா என்பது போக போக அவரோட இது அம்பலமாகும். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா மக்களின் மனங்களில் இருக்கக்கூடிய அதே விஷயம்தான் எனக்கும் இருக்கு. அவர் திமுகவால் அனுப்பப்பட்ட ஒரு நபர் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. அது போக போக எல்லாம் தெரிஞ்சிடும். ஏன்னா இதே தான் ஏற்கனவே இருந்த வரலாறு. கமலஹாசன் அவர்கள் எப்படி போனார், இன்னைக்கு வந்து அதிமுக திமுகவின் வாக்குகளை பறிக்கிறதா இருக்கட்டும், இல்லை இங்கு இருக்கக்கூடிய எதிர்ப்பு மனநிலை, இந்த அரசின் எதிர்ப்பு மனநிலை இருக்கக்கூடிய வாக்குகளை இருக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்தையும் இல்லை இன்னைக்கு வந்து பாஜக கூட நிற்கிறதுனால இல்லை சிறுபான்மையினர் வாக்குகளாக இருக்கட்டும், இதெல்லாம் ஒருவேளை அதிமுகவுக்கு போயிடக்கூடாது, ஒருவேளை நாம் தமிழருக்கு போயிடக்கூடாது என்ற இதில் இவரை அனுப்பப்பட்டு ஒரு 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 எப்படி சொல்றது, பாசிங் க்ளவுட்னு சொல்லுவாங்களே, இந்த தேர்தல் முடிஞ்சோன்னே அவரோட அலை முடிஞ்சு விடும். அந்த இடத்துக்கு தான் இன்னைக்கு வந்து விஜய் அவர்கள் நிற்கிறார் என்பது ஒட்டுமொத்த மக்களும் அதை தான் நம்பிக்கொண்டிருக்காங்க.
இப்போ நீங்கள் வந்து அவரை விமர்சிச்சீங்க, புலி வேட்டைக்கு வருது, அணில் குஞ்சுங்கெல்லாம் வந்து குறுக்க குறுக்க போகாதீங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் மாநாட்டில் உங்களை விமர்சித்த மாதிரி இருக்குது. நாங்கள் வந்து சிங்கம் வந்து, அதாவது செத்ததெல்லாம் வந்து சிங்கம் சீண்டாது, செத்து போனதெல்லாம் வந்து சிங்கம் வேட்டைக்கு போ வேட்டையாடாது அப்படின்னு சொன்னார். அது உங்களை குறிக்கிற மாதிரி இருக்கா
நான் தான் சொல்றேனே, அவர் வந்து சிங்கமே கிடையாதுன்ட்டேனே. ஒரு அணிலை வேடமிட்டு ஒரு நடிகர் தான் அவர். அவர் வந்து ஒரு டைரக்டர் இருக்கணும், ஒரு மியூசிக் டைரக்டர் இருக்கணும், ஒரு க சினிமா நடிகை இருக்கணும், துணை நடிகர் இருக்கணும். இவங்க எல்லாம் வச்சுக்கிட்டு அதை தான் அவர் இங்கேயும் செய்யறாரு.
அது சினிமாக்கு சார்.
ஸ்கிரிப்ட் ஒருத்தர் எழுதி கொடுக்குறாரு, அவர் சிங்கம்னு யாரோ நம்ப வச்சிருக்காங்க, அது அணில், அந்த அணில சிங்கம் நம்ப வச்சு கொண்டு வந்து மேடையில் நிறுத்திருக்காங்க. அந்த மேடையில மட்டும்தான் அவர் சிங்கம் மாதிரி பேச முடியும், வெளியில வந்து பேச மாட்டாரு, பேச தெரியாது. அப்படி யாராவது பேசணும்னாலும் பண்ணையா இருப்பானே ஒரு வீட்டுக்கு வாங்கன்றுவாரு, அங்க வந்து தான் பேசுவாரு. அங்கேயும் ஊடகத்தை சந்திக்க மாட்டாரு. எந்த சிங்கமாவது வீட்டுக்குள்ளேயே எப்போதுமே படுத்தே கிடக்குமா? சிங்கம் இந்த சிங்கம் படுத்தே தான் கிடக்கும்.
வேட்டை கூட போகாது, அது பெண் சிங்கம் தான் போகும். உண்மையா நான் சொல்றதுன்னா இவர் முத சிங்கமும் கிடையாது. இவர் வந்து ஒரு அலங்கரிக்கப்பட்டு மாறுவேட போட்டியில சிங்கம் என்று எல்லாரும் நம்ப வச்சு நிறுத்தியிருக்காங்க. அவர் திரையில வேணா அப்படி இருந்திருக்கலாம், நிஜத்தில் அப்படி கிடையாது. அது அந்த நீல சாயம் வெளுத்து போகும்ல, அந்த வெளுத்து போகும் காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. அதில் ஒன்றுதான் அன்னைக்கு நடந்த மாநாடு.
அப்போ அவருடைய அரசியல் இந்த மாற்றம் இதெல்லாம் வந்து புதிய மாற்றத்தை இந்த தேர்தலில் ஏற்படுத்தாது சொல்லு.
என்ன மா என்ன என்ன மாற்றம் சொல்லியிருக்காரு? நீங்க ஏதாவது ஒரு ரெண்டு சொல்லுங்களேன். மாற்றம் நான் அரசு யார் இப்ப இப்ப நான் வரேன் அப்படின்னா இப்ப யார் இப்ப என்னமோ
நான் வரேன் அப்படின்றாரு. நான் வரதே அவர் என்ன என்ன முதலமைச்சரே தேர்ந்தெடுங்க, நான் பண்றேன்ற நல்ல ஆட்சி கொடுக்குறேன்றாரு.
இல்லை, யாரோ வந்து காத்துக்கிட்டே இருந்த மாதிரி விஜய் நீங்க வந்துருங்க, வந்தாதான் இந்த தமிழகம் நான் வரேன் வரேன்ட்டு உங்களை யாருமே அப்படி கூப்பிடவே இல்லையே. அப்படி ஒரு வெற்றிடம் ஒரு மாற்றம் தேவைன்னு யாருமே கூப்பிடலையே. விஜய் அவர்கள் வந்தாதான் இந்த இடத்துல வந்து இதெல்லாம் செய்ய முடியும்னு அப்படி யாரும் அதை நிரூபி நிரூபிக்கவே இல்லையே.
நீங்களும் நீங்களும் வரவேற்றீங்களே சார், வரட்டும் தம்பி வரட்டும் அப்படின்னீங்களே, நீங்களும் வரவேற்றீங்களே.
ஆ, நல்ல கேள்வி கேட்டீங்க. நான் திருப்பி திருப்பி சொல்றேன், யார் இந்த மண்ணில் வந்தாலும் உடனடியாக போய் தடுக்கணும் கிடையாது. அவர் வந்து ஒரு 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 சரியான ஒரு இதை எடுத்துக்கொண்டு, தத்துவத்தை எடுத்துக்கொண்டு சரியான புரிதலோடு வருவார் என்றதில் தொடர்ச்சி தொடக்கத்தில் ஆதரித்தோம். அதுல மாற்று கருத்து. நாளைக்கு ஒருத்தர் இந்த இந்த மண்ணை சேர்ந்த ஒருத்தர் ஒரு கட்சி ஆரம்பிச்சு வர்றாருன்னா உண்மையிலே ஒரு நல்ல நோக்கத்தோடு வர்றாருன்னு நினைச்சு ஆதரிக்கலாம். ஆனால் அவர் கொள்கையை நிலைநிறுத்தும் போது, கொள்கை இதுதான் சொல்லும் போது, அது இந்த மண்ணுக்கு ஒவ்வாத ஒன்றை சொல்லும் போது எதிர்த்து தானே பேசணும். அப்படி ஒரு இல்லாம நீங்க இன்னும் ரசிகர் குஞ்சுகளே வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கீங்களே அப்படிங்கும் போது கண்டிப்பா அதை எதிர்த்து தானே ஆக வேண்டியது இருக்கு.
இப்போ உங்களோட நான் உங்களோட கட்சி வந்து இப்போ முழு வந்து விஜயே ஃபோக்கஸ் பண்ற மாதிரி, விஜயே எதிர்க்கிற மாதிரி.
அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. நீங்க எங்களோட ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலுக்கு அப்புறம் பாருங்க, அதுக்கப்புறம் திமுக செய்த அத்தனை ஊழல்களையும் திமுக செய்த அத்தனை அராஜகங்களையும் தொடர்ச்சியாக இந்த மண்ணில் எதிர்த்து கொண்டிருக்கிற ஒரே கட்சினா நாம் தமிழர் கட்சி தான். ஆனா நீங்க நான் சொன்ன அண்ணன் சொன்னார் இல்லையா, இந்த இடையில குறுக்க முறுக்க இடையில இடையில வந்து குறுக்க முறுக்க நான் தான் நான் தான் நான் தான் சொல்லிட்டு போறீங்க இல்லையா?
அதான் ஏன் ஏன் விஜய்க்கு ஏன் இவ்வளோ தீவிரம்னு கேட்குறேன்.
இல்ல இல்ல விஜய் இல்ல, இதுக்கு முன்னாடி கமலஹாசன் அவர்களும் அப்படிதான் செஞ்சாரு.
இல்லை அவருக்கு இவ்வளோ எதிர்ப்பு இல்லை.
ஏன் ஏன் இல்ல ரஜினிகாந்த் தொடங்க போறேன்னு சொல்லும் போதே இது இது பாஜகவின் நீங்க ஊதுகுழால் தான் வருவீங்கிற கணித்து தான் அண்ணன் அவர்கள் இது சரியில்லைன்னு முதல் அடியாக எடுத்தது.
சரிங்க சார்.
ஆனால் இவர் வந்து நேரடியா வரல, ஆனா மறைமுகமாக திருப்பி ஏதோ திமுக இது பின்னாடி இருந்து இயங்குவோர் போல தொடர்ச்சியாக அவரோட பேச்சுக்களும் அப்படிதான் இருக்கு, அவரோட செயல்பாடுகளும் அப்படிதான் இருக்கு.
சார் அவர் எங்க சார் திமுக ஆதரவா பேசுறாரு?
இப்படிதாங்க கமலஹாசன் பண்ணாரு. கமலஹாசன் இதே வேலையை தான் செஞ்சாரு. எங்கெல்லாம் வந்து திமுக பாதிக்கப்படுதோ அந்த இடத்துல ஏ நான் தான் திமுக வெட்ட போறேன், நான் தான் திமுக எதிர்க்க போறேன்னு சொல்லிட்டு எங்கெல்லாம் நீங்க நல்லா உன்னிச்சு கவனிச்சீங்கன்னா தெரியும், திமுக எந்த இடத்துல எல்லாம் தன்னுடைய தவறுகள் மக்களிடம் சென்று போகுதோ அப்போதில் நான் தான் அவரை எதிர்க்க போறேன்னு சொல்லி முன்னாடி வருவான். அப்படிதான் கமலஹாசன் பேசி கொண்டிருந்தார். இவரை போல திமுக யாரும் எதிர்க்க முடியாதுப்பா அப்படிங்கிற இடத்துக்கு போய் முன்னாடி நின்னாரு.
நாம நாமெல்லாம் வலிமை இல்லை. உண்மையை சொல்ல போனா எங்களுக்கு பண வலிமை இல்லை, அதிகார வலிமை இல்லை, ஊடக வலிமை இல்லை. அதனால் நாம் பேசுவது கூட எடுபடாமல் போகும். ஆனால் விஜயோ கமலஹாசன் பேசுவதோ எடுபடும். ஏன்னா அவர்கள் பின்னாடி ஊடக பலம் இருக்கு. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, இவர்கள் எதிர்ப்பது போல பாருங்க திமுக இவர் தான் சரியா எதிர்க்கிறார் அப்படின்னு சொல்லி ஊடகங்கள் பேச ஆரம்பிக்கும். தேர்தல் வரைக்கும் அதை தான் பேசும். அப்ப மக்கள் மனத்துல என்ன கொண்டு போய் நிற்பாங்கன்னா, பாப்பா விஜய் தான்ப்பா எதிர்த்துருவாருப்பா, பாருப்பா கமலஹாசன் தான்ப்பா அப்படி டிவியெல்லாம் போட்டு உடைச்சாருப்பா, யாரெல்லாம் இந்த கொள்கை பிடிக்காதெல்லாம் வெளியில போ, கதவை திறக்குனாரு. என்ன சினிமா சினிமாவே நடத்தினார் அவர். ஒரு சினிமாவில் எப்படி நடப்புமோ அதே மாதிரி செட்டு போட்டு எல்லாம் பண்ணி பண்ணாரு. ஆனால் அது ஃப்ளாப் ஆயிடுச்சு. நேராக கொண்டு போய் கட்சியை திமுக அடமானம் வச்சுட்டு அங்கே ஒரு எம்பி சீட்டுக்காக உட்காந்துட்டாரு. இதைத்தான் நாளைக்கு எம்பி சீட்டு கூட வேணாம், இவரோட படத்தை ஓட வச்சா போதுன்னு கொண்டு போய் அடமானம் வச்சிருவாரு. அதை தான் நாங்கள் எச்சரிக்கிறோம் மக்களிடம்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.